வணக்கம் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் இராமலிங்கம் கருணானந்தர் அவர்களின் திதியை முன்னிட்டு டென்மார்க் நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி கருணானந்தர் தங்கா மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் கண்முன்னே வாழ்ந்த காலம் கனவாகி போனாலும்

வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதங்களில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல்திட்டத்திற்கு திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி காதகல் வாழ் உரவுகளி பசித்துயர் துடைத்து அனைத்து எம் உறவுகளுக்கு எமது அகமலர்ந்த நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொலிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும் பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் பகிர்வு எங்கள் உயர்வு நன்றி